Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் அடங்கிய ஒன்பது வகையான உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒன்பது வகையான உணவுப் பொருள்களில் நமக்கு எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கும். அதுவும் அதை எப்படி காலையிலேருந்து இரவு வரைக்கும் எப்படி பிரித்து சாப்பிடலாம், எல்லா சத்துக்களையும் நமக்கு ஒரே நாளில் கிடைச்சாதான் நமக்கு வந்து குழந்தைங்களோட வளர்ச்சி ஒரு ஒரு சரியான அளவில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிசுக்கு தேவையான ஊட்டச்சத்தான அதுவும் சரிவிகித உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த குழந்தைகளோட வளர்ச்சி ஒரு சரியான அளவில் இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய உணவுல வந்து ஊட்டச்சத்து இல்லாத உணவாக எடுத்துட்டோம், குறைபாடு உள்ள உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து குழந்தையோட வளர்ச்சியை பாதிக்கும். அதனால குழந்தைகள் வந்து எடை குறைஞ்சு வந்து நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தையாகவும் எடை குறைவான குழந்தையாகவும் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ப்பு சக்தி குறைந்த அளவு தான் இருக்கும். அதே டயத்துல பிறக்கும் போதே குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், இதய நோய் அப்படிங்கிற பாதிப்புகள்லாம் நமக்கு வரும். அதான் வகையில கர்ப்பிணி பெண்கள் நம்ம சரியான உணவுகளையும் எடுத்துக்கணும், அதே டயத்துல சத்தான உணவுகளையும் எடுத்துக்கணும். இப்போ வயிற்றில் உள்ள சிசுக்கு தேவையான முக்கியமான சத்து பார்த்தீங்க ஐந்து சத்துக்கள். அதுல இரும்பு சத்து பார்த்தீங்க அப்படின்னா சிசுவுக்கு பிராணவாயுவை கொண்டு சேர்க்க இந்த இரும்பு சத்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம் சத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைக்கு தேவையான எலும்புகள் வந்து உறுதியாக வளர்றதுக்கும் குழந்தைகளோட பற்கள் உறுதியாகிறதுக்கும் இந்த சுண்ணாம்பு சத்துங்கிற கால்சியம் சத்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து தேவையான சத்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் பி சிக்ஸ், அதாவது உடல்ல சேர்றக்கூடிய, அதாவது கருவுற்று இருக்கிற பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு சேரக்கூடிய கொழுப்பு, புரதம், மாவுச்சத்துக்களை உடல்ல சீராக பயன்படுத்துவதற்கு இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து நமக்கு வந்து முக்கிய பங்காற்றும். அடுத்த சத்து பார்த்தீங்க அப்படின்னா புரதச்சத்து. இது வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லலாம். புரதச்சத்து குழந்தைகள் வந்து குழந்தைகளோட திசுக்கள் மற்றும் மூளை வளர்ச்சி சரியான அளவுல வளர்ச்சி அடைய புரதச்சத்துங்கிறது கண்டிப்பா அவசியமானது. அதோட கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பப்பை திசுக்களையும் அதே டயத்துல மார்பகங்கள் வளர உதவுவதோடு உடல்ல இரத்த ஓட்டத்தை சீராக இருப்பதையும் இந்த புரதச்சத்து தான் உறுதி பண்ணும். அடுத்து தேவையான சத்து பார்த்தீங்க அப்படின்னா போலேட் விட்டமின், அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையோட உடல் புரதமும் சரி ரத்தமும் சரி தயாரிக்க இந்த சத்து வந்து தேவை. மேலும் குழந்தைகளுக்கு வந்து நரம்பு மண்டல குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து பயன்படும்.
இப்போ காலையில் கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கணும். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டிங்கன்னா அந்த ஆறு மணிக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு விருப்பம் போல் எதுனாலும் சாப்பிட்லாம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது ஒன்பது வகையான சத்துக்கள் அடங்கிய உணவுன்னு சொல்லி ஒன் பின்னாடி கொடுத்துருக்கேன். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் நீங்கள் அதை வந்து எந்த நேரத்தில் எந்த மாதிரி தோசையிலையோ இட்லிலையோ சப்பாத்திலையோ நீங்கள் எந்த வகையில் நீங்கள் வந்து அந்த ஃபுட்டை வந்து அந்த ஒன்பது வகையான ஃபுட்டை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டை பொறுத்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஒன்பது உணவுகளை இன்க்ளூட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸும் வெஜிட சூப்பும் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. வெஜிடபிள் சூப் அல்லது அசைவம் சாப்பிட்றீங்கன்னா அசைவ சூப் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே டயத்தில் வெஜிடபிள் சூப்பும் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து சேலட் பண்ணி சாப்பிட்லாம். அது மாதிரி நல்லா வந்து ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை பழம் ரொம்ப நல்லது. சப்போட்டா பழம், பழங்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம், சப்போட்டா பழம், அது ஸ்வீ ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சத்தான ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா மாதுளம் பழம், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா பழம் வந்து ரொம்ப ரொம்ப குழ குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. கொய்யா பழம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க. அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் வந்து எப்படி ராவாக சாப்பிட்றதா ரொம்ப நல்லது. ஜூஸாக சாப்பிட்றத விட நமக்கு வந்து முழுமையாக அந்த சத்துக்கள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கடிச்சு சாப்பிட்றதுல நல்ல சத்துக்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல காய்கறிகள் நிறைய வச்சு சாதம் கொஞ்சம் கம்மியாகவும் காய்கறிகள் நிறையாவும் எடுத்து சாப்பிடுங்க. அடுத்து லஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்ருங்க. டைம் வந்து மா சேஞ்ச் பண்ணாமல் சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. அடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் வகைகள், அதாவது பருப்பு வகைகள், இப்போ தானியங்கள்லேயே முழு தானியங்களாக இருக்கும்ல, அதை பாசிப்பருப்பு இந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம பாசிப்பருப்பு, சுண்டல் இந்த மாதிரி பயிர் வகைகளை அவிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஒரு ட ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏழு டு எட்டுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா சில பேருக்கு அந்த மாதங்கள் கூட கூட கர்ப்ப கர்ப்ப காலம் கூட கூட என்ன ஆகும் அப்படின்னா அசிடிட்டி ஆகும், சாப்பாடு நெஞ்செரிச்சல் இருக்கும், அப்புறம் எதுக்களிக்கிற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நீங்கள் டின்னர் எடுத்துக்கோங்க. லைட்டானதாக எடுத்துக்கோங்க. அதை விட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அந்த ஹெல்த்தியானதை பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் என்ன எடுக்கிறீங்களோ அதே கூட எடுத்துக்கலாம். இப்போ நைட் தூங்கும்போது பசிக்கிற மாதிரி இருந்தால் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டம்ளர் பாலோ இல்லை அரை டம்ளர் பாலோ எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அனைத்து சத்துக்களும் அடங்கிய அந்த ஒன்பது வகையான உணவுகள் என்னங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ முதல் உணவு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் கொடுத்துருக்கோம். பன்னீரில் பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களோட முக்கிய உணவுல உள்ள முக்கிய பங்கேற்கக்கூடிய புரதம், கால்சியம், விட்டமின் பி, அப்புறம் துத்தநாகம், மேக்னீசியம் இதெல்லாம் முக்கிய ஆதாரங்களாக இந்த பன்னீரில் இருக்குது. இதை வந்து நம்ம சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷாவோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னராகவோ இல்லை பன்னீர் தோசையாவோ ஸ்டஃப் பண்ணி தோசை பண்ணுறது, சப்பாத்தி ஸ்டஃப்டு அல்லது பன்னீரில் வந்து எந்தெந்த மூலங்களில் உங்களால் எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதோட மில்க் ப்ராடக்ட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வகைகள். அந்த பருப்பு வகைகளான பட்டாணி, பீன்ஸ், ராஜ்மா, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பாசி ப பாசி பயறு, இதிலெல்லாம் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா புரதச்சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து மற்றும் போலட்லாம் இதெல்லாம் வந்து அது போலட் விட்டமின்லாம் இதில் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம ப பட்டாணி புலாவாவோ வேர்க்கடலை சுண்டலாவோ ஈவினிங் நேரங்களில் இந்த ப முழு தானிய வகைகளை நம்ம பீன்ஸ் சப்ஜி, பட்டாணி சூப்பு, வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரிலாம் கர்ப்பிணி பெண்கள் வந்து உணவில் வந்து அடுத்து எடுத்துக்கலாம், அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்து எடுத்துக்கக்கூடிய உணவு பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக சொல்லக்கூடியது ராகி. வயிற்றுல வளர்ற குழந்தையோட வளர்ச்சியின் அவசியமான சத்துக்களான இதுல வந்து இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் நார்ச்சத்துக்களோட முக்கியமான ஆதாரமா சிறந்த ஆதாரமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகி தான். இதுல வந்து நம்ம தோசை பண்ணி சாப்பிடலாம், ராகி மால்ட்டு சாப்பிடலாம், ராகி இட்லி, ராகி கேக்கு, ராகி லட்டு, இந்த மாதிரி ராகி கஞ்சி, இந்த மாதிரி களி, கே கேழ்வரகு ரொட்டி, இந்த மாதிரி நிறைய செஞ்சு சாப்பிடலாம் நம்ம. அடுத்து சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை குருணை. அதாவது கோதுமையோட குருணைன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது. இதை வந்து கோதுமையாக கூட நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். இந்த வீட் ஃப்ளாரை வந்து கிச்சடி பண்ணியோ இல்லை உப்புமா பண்ணியோ புலாவ் பண்ணியோ கீர் பண்ணியோ அல்லது சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி கூட உங்களுக்கு எந்த மாதிரி வடிவில் இதை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதோட சப்பாத்தியாவோ கிச்சடியாவோ பண்ணிங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் சேர்த்து பண்ணுறது ரொம்ப ஹெல்தி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பாதாம், அக்ரூட் பருப்புகள், சியா விதைகள், பூசணி விதைகள், தர்பூசணி விதைகள், இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் சிறந்த ஆதாரமாக இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு அமிலம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்துன்னு கூட சொல்லலாம். இந்த நட்ஸ் வகைகளை நம்ம லட்டு பிடிச்சோ அல்லது மில்க் ஷேக்கில் ஒரு டம்ளர் பாலில் மில்க் ஷேக்காக பண்ணியோ நிறைய வந்து சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ பேரிச்சம்பழம், நட்ஸ் எல்லாம் சேர்த்து மில்க் அடித்து ஒரு மில்க் ஷேக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பச்சை காய்கறிகளையும் சரி, கீரைகளும் சரி, பச்சை இலைகள்லையும் சரி நார்ச்சத்துக்களும் விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம தோசை சுட்டா கூட கொத்தமல்லி தலையை கட் பண்ணி, புதினா தலையை கட் பண்ணி அந்த தோசையிலையோ அல்லது முருங்கைக்கீரையாக இருந்தால் முருங்கைக்கீரையில அடையில கூட சேர்த்துக்கலாம் நம்ம. பொதுவாக கீரை வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாக நமக்கு உட்காந்து அதிகமான பொசிஷனில் இருக்கிறதுனால பாடி ஹீட் ஆகிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த நார்ச்சத்து உள்ள கீரைகளை அதிகம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அடுத்து எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முட்டை. இது வந்து ஒரு சிறந்த ஊட்டச்சத்து ஆதாரமாக கர்ப்பிணி பெண்களுக்கு இருக்குது. முட்டையை வந்து உணவுல வந்து அதிகமாக சேர்த்துக்கிறதுனால குழந்தையோட வயிற்றுல வளர குழந்தைக்கு மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதனால முட்டையை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு முட்டைங்கிற வீதம் நமக்கு வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்து எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம். மீன் உணவுகள் வந்து ரொம்ப நல்லது கர்ப்பிணி பெண்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சால்மன் மீன்களை உணவுல அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பாவோ, அதாவது மீன் குழம்பு, சால்மன் மீன் குழம்பாவோ அல்லது வறுவலாவோ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் அதிகமாக பயன்படும். இதே டயத்தில் இதில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களும் சரி, விட்டமின் டி குழந்தைக்கு மட்டும் இல்லாமல் கர்ப்பிணியோட ஆரோக்கியத்துக்கும் உதவுது. அடுத்த உணவு பார்த்தீங்க அப்படின்னா தயிர். ஆரோக்கியத்துக்கும் தயிருக்கு ரொம்ப முக்கியமான பங்களிக்குது. தயிர் வந்து சிறந்த ப்ரோபயாட்டிக்னு சொல்லலாம். அதே டயத்தில் இதில் கால்சியம் மற்றும் புரதத்தின் ஆதாரம் அதிகமாகவே இருக்குது. தயிரை வந்து நம்ம வெறும் வயிற்றுல கூட சாப்பிடலாம், வெறும் வாயில கூட சாப்பிடலாம். அதாவது நம்ம சா எப்படி சாப்பிட முடியல அப்படின்னாலும் லஸ்ஸி பண்ணியோ அல்லது தயிர் சாதமோ இல்லை மோர் குழம்பு இந்த மாதிரி வச்சு நம்ம தயிரை வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே டயத்தில் ஈஸியாகவும் நமக்கு டைஜஸ்ட் ஆகும். இது தவிர மில்க் ப்ராடக்ட்டும் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். மில்க் ப்ராடக்டான பனீர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பனீர் இந்த மாதிரி தயிர், லஸ்ஸி இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமான உணவு பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழம் தான். இதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, நார்ச்சத்து மற்றும் போலட் நிறைஞ்சு இருக்கிறதுனால இந்த வாழைப்பழத்தை karpakala முழுவதுமே கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீரிழிவு நீரிழிவு நோய் இருக்கிற, அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிற கர்ப் கர்ப்ப காலத்தில் சில பேர்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கும். அந்த பெண்கள் இந்த வாழைப்பழத்தை அதிகமாக எடுத்துக்க கூடாது. நீங்கள் டாக்டர் சஜஷனோட எத்தனை நாளில் எவ்வளோ எடுத்துக்கலாம்னு கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன ஒன்பது உணவுகளுமே குழந்தையோட சிசுவோட வளர்ச்சிக்கும் கர்ப்பிணி பெண்களோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். இது தவிர நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா பச்சையாக உள்ள தானியங்களை சாப்பிடக்கூடாது. அடுத்து ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிப்ஸ் வெரைட்டிஸு, மைதா வெரைட்டிஸு, மைதாவில் செஞ்ச புரோட்டா, பூரி, அப்புறம் வந்து நம்ம கேக் ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஐட்டத்தையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.